இந்தியாவையே உலுக்கி போட்டிருக்கிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியையே ஆட்டம் காண வைத்திருக்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு நகர்வு. பாஜகவை ஆட்சி அரியணையிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு வினேஷ் போகத்தை களமிறக்கி இருக்கிறது காங்கிரஸ். Vinesh Phogat ஒரு பக்கம், பஜ்ரங் பூனியா மற்றும் ஒரு பக்கம். பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய டபுள் இன்ஜின் சர்க்காரை இவர்கள் எந்த அளவுக்கு ஆட்டம் காண வைத்து பெயர்த்து எரிய போகிறார்கள் என்கிற கேள்வி மிக முக்கியமானது. மல்யுத்தத்தில் இவர்கள் இரண்டு பேருமே மிகப்பெரிய அளவுக்கான எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கிறார்கள். அந்த வகையில் நாக் அவுட் ஆக போகிறதா பாஜக? இந்த எதிர்ப்பு ஆட்டத்தை எதிர்பார்க்காமல் இருந்திருக்கிறதா பாஜகவினுடைய டபுள் இன்ஜின் சர்க்கார்? காங்கிரஸ், குறிப்பாக ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கேவினுடைய இந்த நகர்வு எந்த அளவுக்கு ஹரியானா களத்தை காங்கிரசுக்கு சாதகமாக போகிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. Vinesh Phogat இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுக்கவே ஒழிக்கப்பட்ட ஒரு பெயராக Vinesh Phogat என்கிற பெயர் மாறி இருக்கிறது. அதுக்கு ஒலிம்பிக்ல அவங்க கிட்டத்தட்ட இந்த நூற்றி ஐம்பது கிராம் கூடுதலாக எடை இருந்தார்கள், நூறு கிராம் கூடுதலாக எடை இருந்தார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாம் பேசப்பட்டது. அது திட்டமிட்டு செய்யப்பட்டதா? ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பிரிஜ்பூஷன் சரண் சிங் கேள்வி கேட்டதற்காக அப்படிங்கிற மாதிரியான பல கான்ஸ்பிரசி தியரிகள் ஒரு பக்கம் போச்சு. ஆனால் நேரடியாக பாஜகவை, பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் எம்பியை, ரெஸ்லிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுடைய தலைவராக இருந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங்கை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து இவர்கள் போராட்டத்தின் மூலமாக அவரை அம்பலப்படுத்தினார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வகையில் இருக்கும் பொழுது பிரிஜ்பூஷனுக்கு இந்த முறை சீட்டு கிடைக்கல. நீங்கள் ஒரு அந்த மீம் போல கூட சில காங்கிரஸ் ஆதரவாளர்கள் பகிர்ந்திருந்தாங்க. எப்படி ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி பாருங்களேன். இந்த பக்கம் ஒரு மிகப்பெரிய அதிகாரம் பொருந்தியவன் பொருந்தியவங்க பாஜகவினுடைய, அதாவது வில்லன் கேரக்டராக வச்சுக்கோங்க, பாஜகவினுடைய எம்பியாக இருக்கிறார். அவர்களுடைய கட்டுப்பாட்டில் ரெஸ்லிங் ஃபெடரேஷனே இருக்கிறது. செல்வாக்கு மிக்கவர், பிரதமர் மோடியே ஒரு எலெக்ஷன்ல அவருடைய தொகுதியில் ஜெயிக்க வைக்க வேலை பார்த்தவருங்கிறதுக்காக பிரிஜ்பூஷன் சரண் சிங் ஒரு பக்கம். ஆனால் இந்த போராட்டம் மல்யுத்த வீராங்கனைகள் நிலைகள் நடுத்தருவுக்கு வந்து இந்த போராட்டத்தை நடத்தினாங்க இல்லையா, இதனுடைய நீட்சியாக இவருக்கு எம்பி சீட்டு மறுக்கப்படுகிறது. அவருடைய மகனுக்கு கொடுத்தாங்க அஃப்கோர்ஸ், ஆனால் நேரடியாக அவரால் நிற்க முடியல. ரெஸ்லிங் ஃபெடரேஷன் தலைவர் பதவியை அவர் ராஜினாமா செய்யக்கூடிய சூழல் வந்தது. ராஜினாமான்னா அதுக்கு அடுத்தது வேற ஒரு தலைவர், அது அவரோட கையாள்னாலும் நேரடியாக அவரால் போய் உட்கார முடியல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாதிக்கப்பட்டதற்காக தெருவுக்கு வந்து போராட்டத்தை முன்னெடுத்த வீராங்கனை, அதற்கு பிறகு ஒலிம்பிக்கில் அவங்களுக்கு ஒரு மிக ஒரு மோசமான ஒரு விஷயம் நடக்கிறது. அவர்கள் தகுதி இழப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் சர்ச்சையா இருக்கு. அந்த வீராங்கனை அவர்கள் அரசியலில் சேர்கிறார்கள், அவர்களுக்கு டிக்கெட் என்பது கொடுக்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராகவே அவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் அடுத்தது அங்கு வெற்றி பெற்று ஹரியானாவினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி நல்லா இருக்குல்ல. இந்த பக்கம் ஒரு கொடூரமான நடவடிக்கைகள் செய்யக்கூடிய ஒரு வில்லன், இந்த பக்கம் எதிர்த்து வரக்கூடிய ஒரு ஜெயித்து வரக்கூடிய ஒரு வீராங்கனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டோரி அப்படி நல்லா இருக்குல்ல அப்படின்னு நம்ம நேற்றுலேருந்து சமூக வலைதளங்களில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இல்லை, காங்கிரஸ் கட்சி மிக சிறப்பாக செய்த ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக தான் நம்ம வினேஷ் போகத்தினுடைய இந்த அரசியல் என்ட்ரியை பார்க்கணும். Vinesh Phogat கட்சியில் இணைந்தது தொடர்பான நம்ம செய்திகள் எல்லாம் முதல்ல பார்த்துடலாம். ராகுல் காந்தியை இவர்கள் இரண்டு பேரும் சந்திக்கிறார்கள். பஜ்ரங் புனியாவும் சரி, போல வினேஷ் போகத்தும் இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் பொழுது அந்த அந்த புகைப்படத்தை நம்ம பார்த்தோம், அது அப்பயே வைரல் ஆச்சு. Vinesh Phogat சொல்லும் பொழுது அவங்களுக்கு நேற்றைக்கே எம்எல்ஏ, அவங்க கட்சியில் சேர்ந்து சில மணி நேரங்களிலேயே அவர்களுக்கான எம்எல்ஏ பதவியாக போட்டியிடக்கூடிய தொகுதி அறிவிக்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வ வேட்பாளராகவே அறிவிக்கப்படுகிறார். ஜூலானா அப்படிங்கிற தொகுதியிலிருந்து அவர் கண்டெஸ்ட் பண்றார் காங்கிரஸுக்கான எம்எல்ஏ டிக்கெட்ல அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பக்கம் பஜ்ரங் புனியாக்கு நேற்றைக்கு அகில இந்திய கிசான் காங்கிரசினுடைய ஒர்க்கிங் சேர்மனாக, அதனுடைய செயல் தலைவராக உடனடியாக நேற்றைக்கு அவர் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அந்த அதிகாரப்பூர்வமான அந்த விஷயத்தை அப்ரூவலும் நேற்றே கொடுத்துட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதை கொடுத்த பிறகு அவர்கள் இரண்டு பேரும் பேசியிருப்பது காங்கிரஸுக்கு தான் எங்களுடைய வழியை புரிந்து கொள்ள முடியக்கூடிய அந்த வாய்ப்பு இருந்தது, காங்கிரஸ் தான் புரிந்து கொண்டார்கள் அப்படின்னுட்டு அவங்க பேசியிருக்கிறாங்க. இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸில் அது ரிப்போர்ட் ஆயிருக்கு. The ticket for Vinesh Phogat, party post for Bajrang Punia, Congress understood our pain அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இவங்க அடுத்தடுத்து பல விஷயங்களை கொடுக்குறாங்க. பிரிஜ்பூஷன் சிங்குக்கு அன்றைக்கு நடுத்தருவில் நாங்கள் இழுத்து செல்லப்பட்ட போது எங்களோடு துணை நின்றவர்கள் என்கிற இடத்திலிருந்து காங்கிரஸ் பயணித்திருக்கிறது. ஏன்னா இந்தியா டுடேலையும் கூட அது ரிப்போர்ட் ஆயிருக்கு. When wrestlers are being dragged, Congress Vinesh Phogat attack on B J P அப்படிங்கிறது தான் குறிப்பிடுறாங்க. மகளிரோடு துணை நிற்கக்கூடிய, பெண்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து நான் பயணிக்க போறேன் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. Party leader K C Venugopal அவர்கள், அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சியில் அதிகாரப்பூர்வமாக இணைந்ததை அறிவித்து ஒரு பிரஸ் மீட்டும் நடக்கிறது. நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி தொடர்ந்து எங்களை இன்றைக்கு வரைக்கும் அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறது. அவர்களை பொறுத்தவரை அவர்களை கேள்வி கேட்டவர்கள் எல்லாம் அவங்க துச்சமாக கருதி இன்னைக்கு வரைக்கும் ஃபேக் நியூஸாக பரப்புறாங்க. அதை விட முக்கியம் ரெஸ்லர் ப்ரொட்டஸ்ட், அந்த போராட்டத்திலிருந்தே அவர்கள் சொல்லுகிறார்கள் எங்கள் கரியரே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் நேஷ்னல் கேம்ஸ் விளையாடுறதுக்கான தகுதி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு பிறகு நான் நேஷ்னல் விளையாடி ஒலிம்பிக் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு ஃபிட்னஸ் இல்லைங்கிறதுக்காக நான் நியூஸில் சிக்கணுங்கிறதுக்காக இப்படிலாம் பண்ணேங்கிறவங்க இன்னைக்கு மூஞ்சை எங்கே கொண்டு போய் வச்சுப்பாங்க, அவங்க முகத்திரையை கிழிந்து தொங்குகிறது அப்படின்னு அவங்க ஸ்ட்ராங்காக அடித்து பேசியிருக்கிறார்கள். இது வந்து ரொம்ப உள்ளபடியே பெரிய விஷயமாக பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நான் காங்கிரஸ்க்கு வந்து நன்றி சொல்கிறேன். ரொம்ப க மோசமான காலகட்டங்களிலும் கூட அந்த காலகட்டம் தான் யார் உங்களுக்காக பேசக்கூடியவர்கள் என்பதை உணர்த்த முடியும் அப்படின்னு Vinesh Phogat சொல்கிறாங்க. ஒவ்வொரு பெண்ணும் தன்னை, அதாவது இந்த அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் நசுக்கும் பொழுது பாதிக்கப்படுகிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் உறுதுணையாக நாங்கள் இருப்போம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் அப்படின்னு Vinesh Phogat குறிப்பிடுறாங்க. ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஓவர் வெயிட் அந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க இப்போதைக்கு அது முடிஞ்சு போச்சு, பாஸ்ட் is past. இதுக்கப்புறம் என் கட்சியை ஜெயிக்க வைக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத நோக்கி தான் Vinesh Phogat நேற்றைக்கு பேசியிருக்கிறார்கள். இது உள்ளபடியே ஒரு மிக முக்கியமான நகராக தான் நம்ம பார்க்கணும். இதில் என்னன்னா, இதில் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊத்துற மாதிரி Vinesh Phogat வந்து என்பது ஹரியானாவில் மிகப்பெரிய எழுச்சி உருவாக்கி இருக்கிறது. ஏன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி Vinesh Phogat ஹரியானாவினுடைய ஷம்பு பார்டருக்கு போகிறாங்க. ஷம்பு பார்டருக்கு அவங்க போகக்கூடிய காரணம், அங்கே இருநூறு நாட்களாக அந்த மாநிலத்தினுடைய விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி போராடக்கூடிய விவசாயிகளை இவங்க வந்து ரெஸ்லரு போய் ஒலிம்பிக்கில் மெடல் எழுந்துட்டு வந்த பிறகு போய் சந்திச்சு அந்த இடத்துல அரசியல் குறித்த கேள்விகளை கேட்கும் பொழுது, நான் அரசியல் பேச விரும்பவில்லை, அரசியல்னு அங்கே நம்ம மீன் பண்ண வேண்டியது இந்த ஒலிம்பிக்ஸில் உங்க உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் திட்டமிட்டு பழிவாங்கப்பட்டிருக்கலான்னும் போது இது அதுக்கான இடம் இல்லை, போராடக்கூடிய எங்கள் விவசாயிகளோடு நான் துணை நிற்க வந்திருக்கேன் அப்படின்னு அன்றைக்கி கிட்டத்தட்ட அன்றைக்கி அவங்களோட அந்த போராட்டத்திலேயே துணை நின்றதை பார்க்குறோம். இன்றைக்கி அந்த போராட்டத்தை பேசி சுமூகமாக முடிக்க வேண்டும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். அப்போ அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் ரெண்டு அரசுகள், மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, அந்த விவசாயிகளை கண்டுகொள்ளாமல் போராடினா போராடிட்டு போங்க அப்படின்னு அவர்களை எவ்வளவு சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்னொரு பக்கம் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் ஒரு அடுத்த லெவலுக்கு ஒரு புஷ் கிடைக்குது அப்படின்னும் போது இதில் காங்கிரஸ்க்கு ஆதரவாக போகிற மாதிரி பிரிஜ்பூஷன் சரண் சிங் இன்றைக்கு வாய் திறந்து திருவாய் மலர்ந்தரில் இருக்கிறார். இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய லெவலுக்கு விமன் ஓட்டர் ட்ரிகர் விமன் ஓட்டர்ஸை ட்ரிகர் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. நம்ம பிரிஜ்பூஷன் சரண் சிங் என்ன சொன்னார் செய்தியில் பார்ப்போம். God punished you Brij Bhushan's Olympic cheating dig at Vinesh Phogat. அதாவது என்னன்னா, அந்த ஒப்பீனியன் கேட்குறது நம்ம ஆட்களுக்கு நம்ம மீடியாஸ்க்கும் ஒர்க்கே, இந்த மாதிரி அவங்க அதில் சேர்ந்துட்டாங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு போய் கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது பிரிஜ்பூஷன் சரண் சிங் சொல்லுகிறார், என்னை வந்து என் மேலே பொய்யான புகார்களை கொடுத்ததுனால், ஏன்னா ஒருத்தவங்க ரெண்டு பேர் மூணு பேர்னா கூட பரவாயில்ல, அத்தனை வீராங்கனைகள் கொடுத்துருக்காங்கிறது தனி செய்தி. என் மேலே பொய்யா புகார் கொடுத்ததுனால கடவுள் உன்னை தண்டிச்சிட்டாரு, அதனால தான் உன்னால் ஒலிம்பிக்கில் தகுதி இழப்பு வந்திருக்கு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். கடவுளினுடைய தண்டனையிலிருந்து நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்னு குறிப்பிடுறாரு. வினேஷ் வந்து ஒலிம்பிக் போகிறதுக்கே தகுதி இல்லாத ஆள் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு இன்னொரு ஒலிம்பிக்கு போயிருக்க வேண்டிய இன்னொரு வீரருடைய இடத்த Vinesh Phogat வீணடிச்சிட்டாங்க அப்படின்லாம் அவர் பேசியிருக்கிறார். ட்ரையல்ஸில் இது பண்ணி போனவங்க போயிருக்கணும் அப்படின்னு அவங்க அவர் பேசுகிறாரு. பேசிட்டு பஜ்ரங் புனியா வந்து ஏஷியன் கேம்ஸில் இதே போல் ட்ரையல்ஸ் இல்லாமலே கம்பீட் பண்ணாரு அப்படின்லாம் ரெண்டு பேர் மேலேயும் சொல்கிறாங்க. பட் இப்போ நமக்கு என்ன புரியலன்னா ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது. பஜ்ரங் புனியாவின் மீது இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, அவர் ட்ரையல்ஸே கம்ப்ளீட் பண்ணாமல் ஏஷியன் கேம்ஸ் போயிட்டாரு, ஒலிம்பிக்கே போக தகுதி இல்லாத Vinesh Phogat ஃபைனல்ஸ் வரைக்கும் போனவங்கள இவ்வளோ பேசுகிறீங்களே, நீங்கள் பாலியல் ரீதியாக அவர்களை குற்றம் சாட்டினார்கள் என்று சொல்லி அவங்க தெருவுக்கு வருவதற்கு முன்பாக இவர்களின் மீது இருந்த இந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் ஏன் வெளியில் சொல்லவில்லை? அப்போ இவ்வளவு சீட்டிங் நடந்ததை தெரிஞ்ச ஏன் அனுமதிச்சிங்கிற கேள்வி உங்ககிட்ட இருக்கு. அப்போ யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ரெஸ்லிங் ஃபெடரேஷன், உள்ள இருக்கிற இந்தியன் ரெஸ்லிங் ஃபெடரேஷனே மொத்தமாக கலாச்சாரலாமா, என்ன பேசுறீங்க அப்படிங்கிறது இருக்கு. நம்ம இதை அப்படியே ஒரு செகண்ட் ஃப்ரீஸ் பண்ணிட்டு ஒரு கேள்வியை மட்டும் பாஜக ஆதரவாளர்களுக்கு அல்லது பிரிஜ்பூஷன் சரண் சிங்கை நோக்கி கேட்க வேண்டிய தேவை இருக்கு. நீங்கள் குறிப்பிடுவதை போல இவங்க யார், வினேஷ் போகத்தும் சரி பஜ்ரங் புனியாவும் சரி வேறு சில இதன் காரணமாகத்தான் அவங்க அப்படி நகர்ந்திருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம கேட்க வேண்டியது தன்னுடைய பணியை அவர்கள் ஒரு மெடலிஸ்ட்டு நாட்டுக்காக ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க, இன்டர்நேஷ்னல் ஃபோரமுக்கு போனாங்கிறதுக்காக ரயில்வேவில் தனக்கு கொடுக்கப்பட்டிருந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியலை நோக்கி அவர் நகர்ந்திருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். நீங்கள் கவர்மெண்ட் சேலரி அதுவும் ரயில்வே சேலரிலாம் என்ன லெவலுக்கு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட வினேஷ் போகத்தை நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அவங்க வந்து வேற சில ஆசைகளுக்காக போயிட்டாங்கன்னா நடுவில் எதுக்கு சேர்ந்துருக்கணும்? காங்கிரஸ் தான் ஃபண்டு பண்ணுது, காங்கிரஸ் தான் போராட்டத்துக்கு இறங்குச்சு, இதெல்லாம் ஒரு வேளை உண்மைன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் அந்த காங்கிரஸ்க்கு இல்லை அப்பயே போய் சேர்ந்துருக்கலாமே. காங்கிரஸ் ஃபண்டு பண்ணும்போது அவங்களுக்கு எதுக்கு அரசு வேலை, அந்த பணிக்கு ஏன் போகணும், அவங்களுடைய ஃபேமிலி அவங்க ஏன் பார்த்துக்கணுங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. இதுதான் ஒரு பக்கம்னா, பஜ்ரங் புனியாவுக்கு இதை விட அவங்க கூடுதலான ஒரு விஷயம் சொன்னாங்க பாஜகவினர். அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க மேனிப்புலேட் ஆயாச்சு, காங்கிரஸ் தான் இயக்குது அப்படிங்கிறது அவருக்கும் சொன்னாங்க. ஆனால் இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, பஜ்ரங் புனியா தனக்கு வழங்கப்பட்ட பத்ம விருதை உங்கள் அரசுக்கே திரும்ப கொடுத்தார். பிரிஜ்பூஷன் சரண் சிங்கின் மீது நடவடிக்கை எடுக்காத ஒரு அரசு, அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு எனக்கு விருது கொடுப்பது என்பதை நான் ஏற்க விரும்பவில்லை. பத்ம விருதை திரும்ப கொடுத்தவர் நம்மளுடைய பஜ்ரங் புனியா அவர்கள்ங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்குறோம். எந்த அளவுக்கு வினேஷ் போகத்தினுடைய ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஹரியானாவினுடைய தேர்தல் களத்தில் எதிரொலிக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, வினேஷ் போகத்தினுடைய கசின், அவங்களுடைய மாமன் மகள் அல்லது அப்படியான ரிலேட்டிவ்ல தங்கச்சி ஒருத்தவங்க, அவங்க பாபிதா போகத் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிஜேபி டிக்கெட்டில் நின்று எலெக்ஷனில் நின்னவங்க. இது குடும்பத்துக்குள்ளேயே வெவ்வேறு கட்சிகள் இருக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பட் அவங்க நின்ன பிறகு Vinesh Phogat பிரிஜ்பூஷன் சரண் சிங்க்கு எதிராக பெரிய பிரச்சனைகளை அவங்க தோத்து போயிட்டாங்க. எலெக்ஷன் நின்னாங்க, ஆனால் தோத்துட்டாங்க. பிரிஜ்பூஷன் சரண் சிங்க்கு எதிராக நின்று தோத்த பிறகு, அதாவது அவனுக்கு பிரிஜ்பூஷனுக்கு எதிராக இல்லை, அவன் எலெக்ஷன் நின்று தோத்த பிறகு பிரிஜ்பூஷன் சரண் சிங்க்கு எதிராக Vinesh Phogat பேசிய பிறகு ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறது இல்லை. கசின்ஸாக இருந்தாலும் கூட நேருக்கு நேர் முகம் பார்த்துக்காத சூழல் தான் குடும்ப இதில் கூட நில வச்சு இந்த சூழலில் வெளிப்படையாக இன்டைரக்ட்லி அவங்க பாபிதாவும் சரி அவருடைய கணவரும் சரி அவங்கள வந்து டார்கெட் பண்ணி சில விஷயங்கள் எல்லாம் ட்வீட் போட்டாங்க, பேசிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் ஏன் அப்போவே பேசலை, அது வழக்கமாக சொல்லக்கூடியது தானே, நீங்கள் ஏன் அன்னைக்கே பேசலை, நீங்கள் ஏன் அப்போவே வாய் திறக்கலைங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு வராங்க. இப்படியான பாயிண்ட்ஸ் இருக்கும்போது தான் இந்த சூழல் அப்படிங்கிறது நகருகிறது. ஆக்சுவலாக ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, தன்னுடைய தங்கைக்கு சகோதரிக்கு எதிராகவே கசினுக்கு எதிராகவே இவங்களை களமிறக்கலாம் தாத்ரி அப்படிங்கிற அந்த ஒரு சட்டமன்ற தொகுதியிலன்னு இருக்கும் பொழுதுதான் இப்போ ஜூலானால இருக்கக்கூடியதாக காங்கிரஸ் கட்சி அறிவித்திருக்கிறது. நீங்கள் பத்மஸ்ரீ அவார்டையே தூக்கி கொடுத்த ஒருவர் ஏதோ இப்போ காங்கிரஸ் கட்சியில் ஒரு விவசாய அணியில் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அதனுடைய கிசானுடைய செயற் தலைவராக. இது வந்து பத்மஸ்ரீ விருது என்கிற உங்கள் சோகால் அந்த கௌரவத்தை விட இது பெருசா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பட் அதை தாண்டி போகிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு விருதை கொடுத்தீங்களே தவிர அவர்களுக்கான கோரிக்கைகளையோ நியாயமான விஷயங்களையோ மதித்தீர்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதுதான் நம்ம ப்ராப்பராக பார்க்கணும். ஆக்சுவலாக பஜ்ரங் புனியாவே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கசினோட கணவர் Vinesh Phogatினுடைய இன்னும் ஒரு கசின், அவங்களுடைய அத்தை மகள் அல்லது மாமன் மகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கணவர் தான் சங்கீதா போகத்தினுடைய கணவர் தான் பஜ்ரங் புனியா. ஸோ ரெண்டு பேருமே ரிலேட்டிவ்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். காங்கிரஸ் எப்போதுமே அது ஆரம்ப காலகட்டத்திலே போச்சு. இதில் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஜாட் ஓட்டு என்பது பெரும்பான்மையான அளவில் ஹரியானால பாஜகவுக்கு எதிராக நிற்கிறது. இது ஒன்று. செகண்டு, இந்த அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சர்பஞ்சாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஊர் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் பிரசிடென்ட்டாக பஞ்சாயத்து தலைவர்கள் இதெல்லாம் தாண்டி அங்கே அந்த அமைப்பு முறை இன்னமும் இருக்குது. அந்த அமைப்பு முறையில் இருக்கும் பொழுது அவர்களும் பாஜக அரசின் மீது மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்காங்க. ஃபார்மர்ஸ் பெரிய லெவலுக்கு ஏற்கனவே எதிராக இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அங்கே டிஜிட்டலைசேஷன் ஆஃப் சில விஷயங்களை செஞ்சாங்க. அதாவது டிஜிட்டல் முறையில் அவங்களுக்கான விஷயங்கள், நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறோம், பெனிஃபிஷியல் டேட்டா பேஸ்னு. இதில் பலரும் அந்த டிஜிட்டல் டெக்னாலஜியினுடைய இதில் போய் அட்டாச் பண்ண முடியாததுனால அவர்களுக்கான அரசினுடைய நியாயமான நலத்திட்டங்களை தொடங்கி பல விதமான விஷயங்களும் விட்டு போயிருக்கிறது. அது பெரிய லெவலில் அங்கே நடந்திருக்கு. ஹரியானால ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகே அந்த அதிருப்தி அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பத்துக்கு பத்து சீட்டு எம்பி சீட்டில் ஜெயிச்ச பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாதிக்கு பாதி காலி, அஞ்சு தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம திரும்ப ஒரு முறை பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ ஒரு பக்கம் ஜாட் சமூகம், ஜாட் சமூகம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த விவசாயிகள் சமூகம், அதில் இருக்கக்கூடியவர்கள் சார்பஞ்சாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அவங்ககிட்ட பாஜக மேல ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு. இது போக பெண்கள், குழந்தைகள், அதே போல ரெஸ்லர் கம்யூனிட்டி, அங்கே இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் ஆஸ்பிரேஷனாக வச்சு போகக்கூடிய எல்லாருக்குமே ஒரு பெரிய லெவலுக்கான அதிருப்தி அப்படிங்கிறதும் இப்போ சமீப காலமாக வெளிப்பட தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு நடுவில் தான் பிரிஜ்பூஷன் சும்மா இல்லாமல் காலி பண்ணுறதுக்கான வேலையை பார்த்துருக்கிறார். இப்போ இதுக்கு நடுவில் ஃபைனல் ட்ரம்ப் கார்டாக இன்னைக்கு Vinesh Phogat இறங்கிட்டாங்க. காங்கிரஸ்க்காக இது பண்ண போகிறாங்க. ஜுலானா தொகுதியில் அவர் வெற்றி பெறுவது அப்படிங்கிறத நோக்கி அத்தனை பேரும் எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல் உழைக்கணும்னு காங்கிரசினுடைய மேலிடம் சொல்லியிருக்கிறது. பட் இதை தாண்டி இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஆம் ஆத்மியினுடைய கூட்டணி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே போல காங்கிரஸ் முதலமைச்சர் முகம் இல்லாமல் நம்ம வந்து தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்னும் ஒரு ஸ்ட்ராட்டஜியில் இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமிதாப் திவாரி அவர்கள் ஒரு டீடைல்டாக ஒப்பீனியன் பீஸ் இது குறித்து என்டிடிவியில் எழுதியிருக்கிறாரு. அவர் குறிப்பிடக்கூடியது என்ன அப்படின்னா, காங்கிரஸை பொறுத்தவரை இந்த மாதிரி சிஎம் ஃபேஸ் இல்லாமல் போனால் மிக நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஏன்னா கட்சிக்குள்ளே இப்போ ரெண்டு மூணு பேர் பொட்டன்ஷியலாக இருக்காங்க. ஆனால் இப்போ இவர் தான் நீங்கள் அறிவிச்சிட்டிங்கன்னா மற்ற ரெண்டு பேர் வேலை பார்க்காம போயிடுவாங்க. அவங்க ஆதரவாளர்கள் இவங்க வேலை செய்ய போயிடுறாங்க. வெளிப்படையாக தேர்தலுக்கு முன்னாடியே உட்கட்சி பிரச்சனை உச்சத்துக்கு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் அவங்க நகர்த்துறாங்க. இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. அதே போல் இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மியினுடைய இது அப்படின்னு பார்க்கும்போது இந்த முறை ஐந்து சீட்டுகளை ஜெயிச்சு நாற்பத்தெட்டு பர்சன்ட் ஓட் ஷேர் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கினாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் ஆம் ஆத்மி பிரியும் பொழுது அது நான்கு, அப்போ அவங்க ரெண்டே முக்கால் சதவீதம் வாங்கியிருந்தாலும் நாலு பர்சன்ட் வரைக்கும் ஓட்டு உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆம் ஆத்மி பிரிந்து போவது என்பது நேரடியாக அல்லது வெளிப்படையாகவே பாஜகவை ஆதரிக்கக்கூடியதாக மாறும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ இதை எப்படி இவங்க வந்து கவுண்டர் மேண்டல் பண்ண போகிறாங்கங்கிறது மிக முக்கியம். ஆம் ஆத்மியினுடைய கூட்டணி அப்படிங்கிறது டு அன் எக்ஸ்டென்ட் முடியக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னாங்க. ஆனால் இப்போ அது சாத்தியமில்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் இருக்கிறது. ஸோ ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் மிக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அது வந்து பூபிந்தர் சிங் ஹூடாவானாலும் சரி, Kumari Selja அவங்களானாலும் சரி, இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த கட்டங்களுக்கு ஃபோக்கஸ்டாக கட்சியை நகர்த்துவது, அதாவது பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இழந்த ஆட்சியை மீண்டும் கைப்பற்றுவது என்பதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ட ஒரு மொத்தம் தொண்ணூறு சீட்டுகள் வரைக்கும் அங்கே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு சராசரி எஸ்டிமேட் போட்டால் கூட அவங்க பாஜக அதில் ஒன் தேர்டு வருவதே கூட கடினம் அப்படிங்கிற மாதிரி தான் இனிஷியலாக வரக்கூடிய சில சர்வே ரிப்போர்ட்ஸ் சொல்லுகிறது. அந்த பக்கம் கோடி மீடியா பார்த்தா கட்டாயம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி, இல்லை பா நெக் டு நெக்குங்கிற மாதிரியான ரிப்போர்ட்ஸ் அவங்க தரப்பிலிருந்தும் ரிலீஸ் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில் வரப்போகிறாரா? அவர் எப்படியும் இன்னும் மேபி அவரது வந்து பார்த்தீங்கன்னா வர செவ்வாய்க்கிழமை மிக நிச்சயமாக தெரிந்துவிடும் கெஜ்ரிவாலினுடைய ஃபேட் என்ன, அவர் வெளியில் வரப்போறாரா அப்படிங்கிறது. வந்த பிறகு அவர் என்ன முடிவெடுக்க போகிறார், அவர் நேரடியாகவே காங்கிரஸ் சந்தித்து கன்வின்ஸ் பண்ண போகிறதா என்பதில் தான் அங்கே ஒட்டுமொத்தமாக பாஜக இன்றைக்கு டீத்ரோன் ஆகக்கூடியதற்கான வழிகள் என்ன என்பது தெரியும். இதற்கிடையில் ஒட்டுமொத்தமாக சங்கிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சங் பரிவாரனுடைய ஹிப்போக்ரஸி குறித்து ஒரு மீம் ஒன்று வைரல் ஆச்சு. நம்ம அதை மட்டும் பகிர்ந்துக்கலாம். என்ன அப்படின்னா, ரெண்டு நாளில் அடுத்தடுத்து ஒரு ரெண்டு விஷயம் நடந்தது. ஒன்று, ரவீந்திர ஜடேஜா கிரிக்கெட்டர் இருக்கார் இல்லையா, அவர் பாஜகவில் இணைஞ்சிட்டாரு. அப்படியே வரவேற்று கொண்டாடி இவரல்லவோ பிளேயர்னா அப்படிப்பட்ட பிளேயர்னாங்க. அடுத்த நாள் பஜ்ரங் புனியாவும் வினேஷ் போகத்தும் காங்கிரஸில் இணைக்கிறார்கள். எவ்வளோ பெரிய தேச விரோதிகளாக இவங்க இருப்பாங்க அப்படின்னு பொங்கி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு ஒரிஜினல் ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்தாங்களா, ஸ்போர்ட்ஸ் உமனாக இருந்தாங்களான்லாம் கேட்குறாங்க. ஜடேஜா பிஜேபியில் சேர்ந்தா அவர் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனாகவும், காங்கிரஸில் இணைக்கிறவர்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனே இல்லை, ப்ரொஃபஷனல்ஸே கிடையாதுன்னு சொல்வது என்பது எந்த வகையில் நியாயம் என்பதை மனசாட்சி இருக்கிற பட்சத்தில் சங்க பரிவாரில் இருக்கக்கூடிய அறிவு சார்ந்து அந்த தளங்களில் கொஞ்சம் நேர்மையோடு சிந்திக்கக்கூடியவர்கள் சிந்தித்து தெரிந்து கொள்ளட்டும். ஹரியானா அடுத்தடுத்து எப்படி போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அதனுடைய அப்டேட்ஸையும் பகிர்ந்துக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.